அந்த குண்டலினி சக்தியை மேலே எழுப்பி அதை அவர்களால் உணர முடியும். இப்படி உணர்ந்தவர்கள் தான் இந்த பாண்டியர்கள். பாண்டியர்கள் மட்டும்தான் அப்படி இருந்தாங்களா, மற்றவர்களும் அப்படி இல்லையா அப்படின்னு கேட்டா, முதன் முதலில் இந்த கலையை கற்றவர்கள், பயிற்றுவித்தவர்கள், இதை அறிமுகப்படுத்தியவர்கள் பாண்டியர்கள். நாம் இந்து இன்றைக்கு இருக்கிற இந்துவாக மாறுவதற்கு முன்னால், மத ஒரு மதமாக உருவாவதற்கு முன்னால் நம்மெல்லாம் ஆசிவகர்கள். தமிழர்கள் முத முதலாக மதமா ஒரு மதம் ஒன்று தோன்றுச்சு, உருவாச்சு அப்படின்னா நாம வந்து இயற்கை வழிபடுவோம். நமக்குன்னு ஒரு உருவ வழிபாடோ எந்த ஒரு ம மதமோ ஒரு தனி குழுவோ கிடையாது. இயற்கையாகவே தமிழர்கள், குறிப்பா அதுவும் இந்த உழவர் குடிகள் தேவேந்திரர்களுக்கு இயற்கைதான் கடவுள். ஏனென்றால் உழவுக்கு மிக முக்கியமாக வந்து சூரியன், சந்திரன், நிலவும் சூரியனும் தான். அப்படி இரவு பகல் இதை மையமாக வைத்து தான் நாம் வந்து வணங்கி இருக்கிறோம். அதை முன்னிட்டு தான் நம்ம தமிழர் பண்டிகை பொங்கல் பண்டிகையெல்லாம் படைக்கிறோம். அப்படி இயற்கையை நாம் வழிபட்டோம். அதற்கு அடுத்ததாக நம்முடைய மூதாதையர்களை வழிபட்டோம். இறந்த நம்முடைய குடும்பத்தில் வயதானவர்கள் இறந்தால் அது வழி வழியே வருகிற நாம் அவர்களை காவல் தெய்வமாக, குல தெய்வமாக, தன் வீட்டு பெண்ணை பெண்களை தெய்வமாக போற்றி நம்ம வணங்கி வந்திருக்குமா தவிர, இன்றைக்கு இருக்கிற நிகழ்காலத்தில் இருக்கிற இந்த சிற்பங்களில் கற்பனைகளை வந்து கற்பனை ஓவியங்களை நாம் ஏற்றுக்கொண்டவர்கள் கிடையாது.